கிருஷ்ணகிரி அருகே கந்திக்குப்பம் கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ பைரவர் ஆலயத்தில் கார்த்திகை பெருவிழாவை முன்னிட்டு 1008 பால்குட ஊர்வலம் நடைபெற்றது. இந்த விழாவினை முன்னாள் காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வகுமார் துவங்கி வைத்தார். இந்த விழாவில் பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். வேலூர் மாவட்டம் செங்காநத்தம் பகுதியில் உள்ள காலபைரவர் ஆலயத்தில் பைரவர் ஜென்மாஷ்டமியையொட்டி காலபைரவருக்கு சந்தன காப்பு அலங்காரமும் சிறப்பு அபிஷேகமும் செய்யப்பட்டது. தொடர்ந்து காலபைரவருக்கு மலர் மாலைகளால் அலங்காரம் செய்யப்பட்டு தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு காலபைரவரை வழிபட்டு சென்றனர்.